கையும் களவுமாக சிக்கிய புருஷன், வீட்டை பூட்டிவிட்டு ஊரை கூட்டிய முதல் மனைவி, பிறகு நடந்ததுதான் சுவாரஸ்யம். காதலித்து கல்யாணம் செய்து கொண்ட பெண்ணுக்கு தெரியாமல் வேறொரு பெண்ணுடன் தனியாக வீடு எடுத்து வாழ்ந்து வந்த நிலையில் வீட்டிற்கு வைத்து முதல் மனைவி அதாவது காதல் மனைவி பூட்டு போட்ட சம்பவம் நடந்துள்ளது. எந்த ஊரில் இந்த சம்பவம், யார் இவர்கள் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே கலைச்செல்வியும் லோகநாதன் என்பவரும் காதலித்து வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பெற்றோரிடத்தில் இருவரும் சம்மதம் பெற்று அவர்கள் முன்னிலையில் உறவுகள் புடைச்சூழ திருமணம் நடந்தேறியது. கலைச்செல்வி திருமணம் செய்து கொண்டு வரும்போது கிட்டத்தட்ட நாற்பது சவரனுக்கு மேல் நகைகளை அணிந்து வந்ததும் இரண்டு லட்சம் ரொக்கம், பீரோ, கட்டில் என வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களோடு லோகநாதன் வீட்டிற்கு கலைச்செல்வி வாழ வந்துள்ளார். இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் என்ற அத்தாட்சிக்கு தம்பதிக்கு ஒன்பது வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது. ஆனால் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வருவதாக தெரிகிறது. என்ன காரணம் என கேட்டபோது கணவர் லோகநாதன் வீட்டில் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாக கலைச்செல்வி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் அவரிடம் வாழ பிடிக்காத லோகநாதன் கலைச்செல்வியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த வழக்கானது நிலுவையில் உள்ள நிலையில் இருவருக்கும் விவாகரத்து ஆகவில்லை என்று கூறப்படுகிறது. அதற்குள் கடலூர் மாவட்டம் புதுப்பேட்டையில் இருக்கும் வேறொரு பெண்ணுடன் கடந்த பத்து ஆண்டுகளாக லோகநாதன் உறவில் இருந்துள்ளார். இந்த செய்தி கலைச்செல்விக்கு ரகசியமாக கிடைத்தது. சம்பவத்தன்று இருவரும் தனி குடித்தனம் நடந்து வரும் வீட்டிற்கு சென்ற கலைச்செல்வி கணவன் லோகநாதன் வேறொரு பெண்ணுடன் இருப்பதை பார்த்து அதிர்ந்து போய் வீட்டை பூட்டிவிட்டு தர்ணாவில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் குறித்து அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். பின்னர் கலைச்செல்வியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பூட்டிய வீட்டை திறந்தனர். பிறகு உள்ளே இருந்த பெண்ணுக்கும் கலைச்செல்விக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. இதனை அடுத்து இருவரையும் போலீசார் சமாதானம் பேசி அனுப்பி வைத்தனர். பிறகு லோகநாதனை காவல்துறையினர் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.